ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் உடம்பு சரியில்லாததுனால வீடியோ போட முடியல. சமையல் வீடியோ கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் தொக்கு செய்ய போகிறாங்க. அம்மா தான் செய்கிறாங்க பாருங்கள். எண்ணெய் போட்டு கடுகு போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கியாச்சு. கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். காயில் கொஞ்சம் உப்பு போட்டு வதங்குங்க, இப்போ சீக்கிரம் வதங்கும். காய் வதங்கியாச்சு. பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு உரித்து நசுக்கி போட்டிருக்காங்க, நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க. பூண்டுக்கு அப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா வதங்கட்டும், வதக்கி விடுங்க. தக்காளி வதங்கியாச்சு. அடுத்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தக்காளி 3 தக்காளி அப்படி போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் போட்டாச்சு. அடுத்து கரம் மசாலா போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம். நல்லா அது வதங்கட்டும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதான் வதங்கட்டும். வதக்கி விடுங்க நல்லா. கத்திரிக்காய் வதங்கியாச்சு. புளி ஒரு லெமன் சைஸ் அளவு ஊற வச்சு அரைச்சி ஊற்றிக்கோங்க. அரைச்சி ஊற்றிட்டு நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஜாஸ்தி தண்ணி வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் கத்திரிக்காய் தொக்கு மாதிரி இருக்கும். கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சி. வாங்க எப்படி இருக்க பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்கா பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லாயிருக்கு. ரைஸ்க்கு நல்லாயிருக்கும் இது. செஞ்சு பாருங்கள்.